சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.
ரொம்ப ஒரு சந்தோஷமான நாள். என்ன அப்படின்னா, நம்ம பல்லடத்துல, நம்ம கொங்கு மண்டலத்துல, அதுவும் குறிப்பா இந்த பகுதியில எத்தனையோ விசேஷம் நடக்கும். கோயில் விசேஷம் நடக்கும், கேளிக்கை விஷயம் நடக்கும், ஏதாவது ஒரு கலை நிகழ்ச்சி, அது இது ஆடல் பாடல், ஏதாவது ஒரு விசேஷங்கள் நடந்து கொண்டே இருக்கும். சிலது வணிக ரீதியா இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய நடக்கும். அதுல குறிப்பா நாமெல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒரு சமத்துவமான நிகழ்ச்சி. இந்த சமத்துவ நிகழ்ச்சி என்ன அப்படின்னா, மனிதர்களுக்கு தான் கடவுள் வேறுபாடு, உணவு வேறுபாடு, கலாச்சார வேறுபாடு, பண்பாடு வேறுபாடு, இப்படி நமக்குள்ள மொழி வேறுபாடு, இனம் வேறுபாடு நமக்குள்ள நிறைய இருந்தா கூட உலகளவுல நம்மளை இணைக்கக்கூடியது ஒண்ணே ஒண்ணுதான், அதுதான் அந்த புத்தகம். அந்த புத்தகம்ங்கிறது அனைவருக்கும் பொதுவானது. அந்த அப்படிப்பட்ட ஒரு புத்தகம் வந்து அடுத்த தலைமுறைக்கு மிக அவசியமானது. இன்னைக்கு கல்வி வாசிப்புங்கிறது மிக குறைந்து வருது. இதெல்லாம் யூடியூப், சமூக வலைத்தளங்கள் நிறைய விஷயங்கள் வரும் பொழுது அது நிறைய பார்க்கிறோம். அதுல யாரும் தவறா நினைச்சிருக்க கூடாது. அதுல பொருளாதாரத்தை ஈட்டுவதற்காக நாலு பேர் சிரிக்கணும், நாலு அதிக லைக் வாங்கணும், அதிக கமெண்ட் வாங்கணும், நிறைய ஷேர் போகணும், ஷேர் போய் நிறைய வியூஸ் பார்த்தாதான் அது ஒரு வருமானம். தவறா நினைச்சுக்கூடாது யாருமே. அப்படிப்பட்ட விஷயங்களை பார்க்கும் பொழுது அது எல்லாம் ஒரு விவசாயத்தை பத்தியோ, ஒரு உணவை பத்தியோ, ஒரு நீரை பத்தியோ, ஒரு கல்வியை பத்தியோ ஒரு விஷயங்கள், ஒருத்தருக்கு ரத்தம் வேணும்னு சொல்லி போட்டா கூட அது அதிக அளவுல யாரும் பகிர்வதில்லை. ஆனா ஏதாவது வேறொரு செய்திகள் நான் என் வாயால சொல்லக்கூடாது, நீங்க பார்த்திருப்பீங்க. தினந்தோறும் முகநூல்லையோ இன்ஸ்டாகிராமோ நிறைய இடத்துல நீங்க பாக்குறீங்க, யூடியூப்ல பாக்குறீங்க. வேறு மாதிரியான செய்திகளை போடும் பொழுதுதான் அது மக்களுக்கு போய் எளிதில் ரீச் ஆகுது. சோ இப்படிப்பட்ட இடத்துலதான் நம்ம பிள்ளைங்களும் பாக்குறாங்க. சினிமா படம் கோடி கோடியா போட்டு எடுக்கிறதுக்கு கூட சென்சார் இருக்கு. ஆனா அந்த செல்போனுக்கு சென்சாரே கிடையாது. ஏன்னா கையில இப்படி திருப்பினோம்னா நம்ம குழந்தைகளுக்கு செல்போனு, பொண்ணுக்கு செல்போனு, அதுல வரக்கூடிய செய்திகளை எல்லாரும் கடந்து வரும். இது நல்லவைகளை எடுத்துக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. நல்லவைகள் இருக்கு, ஆனா நல்லவைகள் குப்பைகளில் கிடந்த வைரம் மாதிரி தான், பாதி குப்பையா தான் இருக்கும் உள்ளுக்குள்ள. சோ அப்படிப்பட்ட காலகட்டங்கள்ல இந்த புத்தக திருவிழா நடத்துறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அந்த மனதார பாராட்டுவதற்காக தான் நாங்க எல்லாருமே இங்க வந்திருக்கோம். ஏன்னா அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. எத்தனை மக்கள் என்ன செஞ்சாலும் சரி, புத்தகம் என்பது, ஒரு புத்தக திருவிழா என்பது இது ஒரு பெரிய ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ் கிடையாது. இது ஊர் ஊருக்கு இவங்க எல்லாம் செய்யறாங்கன்னா எல்லாரும் ஒண்ணு கூடி இங்க ஒரு பாருங்க, நான் பெருமைக்குரிய விஷயம், இந்த பல்லடம் இமைகள் ரோட்டரி சங்கமோ, இங்க இருக்கிற தமிழ் சங்கம், இவங்க எல்லாம் பல்லடம் நகராட்சி, இவங்க எல்லாம் இணைந்து நடத்துறாங்க. ஸோ முதல்ல அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்து சொல்லணும், நல்ல காரியம் செய்யறாங்க. ஸோ இந்த நல்ல காரியம் என்பது அனைவருக்கும் வாசிப்பு தன்மை இருக்க வேணும். அடுத்த தலைமுறைகளுக்கு இது ஒரு விதையா இருக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தை வாழ்த்தி இது போலன்னு இங்க வந்திருக்கோம். ஸோ வாழ்த்தி.
இப்போ திருப்பரங்குன்ற விவகாரம் வந்து சிஎம் சொல்றாரு, பிஜேபி வந்து கேடுகெட்ட அரசியல் செய்யுது அப்படின்னு சொல்லி. இதை வந்து ரஞ்சித் எப்படி?
இது நான் வந்து அரசியல் இல்லை, அரசியல் இருக்கிறவங்களுக்கு மனிதர்கள் நம்ம 10 பேர் 10 மாதிரி இருக்கும். உங்களுக்கு புரியுது இல்ல? நான்வெஜ் சாப்பிடறதுக்கு வெஜ் பிடிக்காது, வெஜ் சாப்பிடறதுக்கு நான்வெஜ் பிடிக்காது. அது மாதிரி ஒரு நிமிஷம் சார், லைட் சார் கரெக்டா ஆயிடுச்சு, நீங்க வந்துருங்க, அவ்வளவுதான். திருப்பி கேளு. நான் பேசுறது சரிதான்
நீங்க ஏதோ பாயிண்ட் மாத்துற மாதிரி எனக்கு.
இல்ல சார்? நீங்க
அதாவது தமிழக முதல்வர் திருப்பரங்குன்ற விவகாரத்துல பாஜக கேடுகெட்ட அரசியல் செய்து நாங்க ஆல்ரெடி வழக்கம் போல ஏத்ததான், ஆனா இவங்க இந்த மாதிரி பார்லிமெண்ட் பண்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இந்த ஆர்வலர் இருக்கிற ரஞ்சித் வந்து இதை எப்படி பாக்குறாரு?
சார், நான் வந்து ஒரு மனிதனை நினைக்கிறேன் சார், ஒரு புரியுது இல்ல? நான் இந்து ஆர்வலர் தான், ஆனா எல்லா மதத்துக்கும் மரியாதை கொடுத்தார், எல்லாத்தையும் நேசிக்கிற ஒரு மனிதநாயமானார். நான் வந்து I not politician, நான் அரசியல் கிடையாது. இப்ப நான் சொல்ற மாதிரிதான் ஒரு ஒருத்தருக்கு ஒரு உணவு பிடிக்கும் சார். வெஜ் பிடிக்கிறவங்களுக்கு நான்வெஜ் பிடிக்காது, நான்வெஜ் பிடிக்கிறவங்களுக்கு வெஜ் பிடிக்காது. அனைவருக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கிறதா செய்யும். அதே போலதான் கடவுள். ஒரு அரசியலா இருக்கிறவங்க பேசிக்கிறதுக்கும் என்ன போல இருக்கிறவங்க பேசிக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. இப்ப அவங்க போடுற சண்டையை நான் எப்படி தெரியுமா பார்ப்பேன்? என்ன அங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படி? சாராயம் ஒண்ணும் விற்கலையே, சாமியார் போட போறாங்க, நல்லது தானே பண்றோம். நான் அதை ஆரோக்கியமா பார்க்கறேன். உங்களுக்கு புரியுது இல்ல? சோ இன்னைக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசாங்கமோ இன்னைக்கு எதிராக இருக்கக்கூடிய மற்ற விஷயங்களோ இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க, இவங்க பாதுகாப்பு கொடுக்குற ஒரு சூழல் வரும்னு நான் நினைக்கிறேன். அரசாங்கமே பாதுகாப்பே கொடுப்பாங்க, அது நிச்சயம் வரும். ஏன்னா இது நம்ம பூமி, இங்க எந்த மதத்துக்கும் எதிரானவர்கள் யாருமே கிடையாது. இங்க எல்லாருமே அண்ணன் தம்பியா தான் பழகுறோம், எல்லாமே நல்ல ஒரு விஷயத்தோட தான் இருக்காங்க. இங்க தர்கா இருக்கு, சர்ச் இருக்கு, கோவில் இருக்கு. மற்றவங்க யாரும் வழிபடுறதை யாருமே தடுக்கிறதே கிடையாது. அவங்க வழிபாட்டு தலம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? அந்த வழிபாட்டு தலங்களை இன்னொருவர் வந்து வழிபடக்கூடாதுன்னு சொல்வதற்கு உரிமையும் கிடையாது, அது தடைபடவும் கூடாது. அந்த வகையில நாம் நமது கடவுள்களை கும்பிடுவது, அதை ஒரு சுதந்திரமாக அந்த இயற்கை இறைவனுடைய ஆசியை பெறுவது, சுவாசிப்பது என்பது நமது உரிமை அல்லவா? அதனால விரைவில் நமது அரசாங்கம் அதுக்கான பாதுகாப்பும் அரசாங்கமே முன்னெடுப்பு செய்ய நான் நம்புறேன்.
உங்க நிலைப்பாடு என்ன இருக்கிறது?
நிலைப்பாடு இல்ல சாமி, சாமி கும்பிடுறதா நிலைப்பாடு. ஏன் நிலைப்பாடு
அது நீங்களே உட்போட்டு வந்துட வேண்டியதுதானே? திருப்பரங்குன்றத்துல நீங்களே பண்ணிக்கணும்னு சூப்பர் சிக்கல் உட்போட்டு வந்துட வேண்டியதுதானே? அங்கே எந்த போராட்டம் பண்ணிட்டு
சார்? இந்த போராட்டம் பண்றவங்களுக்கு மட்டும்தான் நான் உள்நோக்கம் தெரியும் சார். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சாமி கும்பிட்டா சந்தோஷம் நினைப்பேன், சாமி கும்பிடக்கூடாதுன்னு நினைக்கவே மாட்டேன். நான் எதை வச்சு விவாதம் செய்யக்கூடியது எனக்கு அரசியல் கிடையாது. நான் சொல்றது இப்ப எனக்கு இது அரசியலே கிடையாது. நான் ஒரு இந்த கோயிலுக்கு போறாங்க. இப்ப எனக்கு இந்த திருப்பரங்குன்றத்துல இன்னொரு விஷயம் நான் சொல்லணும் சாமி. என்ன சாமி பக்கத்துல இருக்காரு. நான் சில விஷயங்கள் பேசும்போது அவர் ஒரு பொதுவான அவர் மடத்துக்கு போயிருக்கேன். அவர் வந்து நிறைய பொதுவான மக்கள்கள்லாம் வந்து போகக்கூடிய இடத்துல இருக்கிறவர். அவரை வச்சுட்டு தான் இதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் சுவாமி. திருப்பரங்குன்றத்துல கூட ஒரு முருகர் மாநாடு எல்லாம் நடந்தது. அந்த முருகர் மாநாடு நடக்கிறப்ப நான் அங்க போயிருந்தேன். தினந்தோறும் பொதுமக்கள், நீங்க தான் வெளியே வந்து பத்திரிகையில சொல்றாங்க இல்லையா, இது வந்து ஒரு அரசியல் மாநாடு அப்படி நம்ம பேசுறோம்ல வெளியே. இதெல்லாம் தாண்டி அங்க இருக்கிற அந்த 6 நாட்களாக பொதுமக்கள் தினந்தோறும் கையில குழந்தையை தூக்கிட்டு வயசான அம்மா எல்லாம் மதுரை ரோடு பக்கம் அந்த சைடு தெருவுல நான் இருந்ததுனால சொல்றேன், கூட்டம் கூட்டமா எக்ஸிபிஷனுக்கு வேடிக்கை பார்க்க போன மாதிரி அங்க வைத்திருந்த அறுபடை முருகனை வணங்கி வணங்கி தேங்காய் உடைச்சு எல்லாரும் கையெடுத்து சாமி கும்பிட்டு போறாங்க. அவங்க அந்த அரசியலை அவங்க பார்க்கல, சாமியை கூப்பிடுற எவனுமே அந்த அரசியலை பார்க்கல சாமி, நானும் பார்க்கல. ஆனா இன்னைக்கு நீங்கள் எதை செய்தாலும் அரசியலா தான் பார்க்கப்படுறதுதான் மிகப்பெரிய வேதனை. சோ இந்த நிலை மாறணுங்கிறதா என்னை போல உள்ளவனுக்கு ஆசையை தவிர எந்த இறைவனை கூப்பிடுற விஷயமும் நமக்கு ஒரு தகராறுலயோ ஒரு வன்முறையோ முடியக்கூடாது. இந்த வன்முறைங்கிறது மிக பேரழிவான விஷயம். இந்த இப்ப நடந்துட்டு இருக்கிற இந்த வன்முறை சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து மக்களிடையே பெரிய கோடு போட்டு நம்மளை பிளக்கிற விஷயம். சோ இதை வந்து நிச்சயமா ஒரு தேசத்தின் மீது உள்ள இறை நம்பிக்கையின் மீது உள்ள மக்கள் வைத்திருக்கக்கூடிய ஆழமான நம்பிக்கையை சீர்குலைக்கிற எந்த சக்தியையும் கடுமையான சட்டத்தை விதைச்சு கைது செய்யறதுக்கு ஒரு விஷயம் வரணும். இது எல்லா மதத்துக்கும் பொருந்தும்னு நான் சொல்றேன். ஒரு மதத்துக்கு நான் சொல்றேன், எல்லா மதத்துக்கும் பொருந்தும். நான் சொல்றது சில நேரங்களில் நாம் பேசக்கூடிய பேச்சுக்கள், நாம் செய்யக்கூடிய விஷயங்களை சுட்டி காட்டுவது எல்லாத்துடைய கடமை தானே. தமிழ்நாட்டுல ரஞ்சித் மட்டும் பேசல, இன்னைக்கு நாட்டை ஆள்ற பிரதமர், இன்னைக்கு வலைதளங்கள் எடுங்க, மற்றவங்க பேசுற பேச்சுக்களை பாருங்க. நாட்டை ஆள்ற முதல்வர், தமிழ்நாட்டில் இப்ப இருக்கிற சீஃப் மினிஸ்டர் வச்சுக்கோங்க, ஒரு யூடியூப் எடுங்க, பேசுற பேச்சுக்களை பாருங்க, நாகரிகம் எங்க போகுதுன்னு பாருங்க. இந்த நாகரிகம் என்பது எதை காட்டுது? முழுக்க முழுக்க வன்முறையா இருக்கு. இந்து முஸ்லீம் பார்த்தா எதிரின்னு, கிறிஸ்தவர் இவரை பார்த்தா எதிரி, மூணு பேர் மூணு பேர் எதிரியாக்கி இருக்கு. உங்களுக்கு புரியுதா? எல்லாரும் ஒரு ஏதோ நம்ம இங்க இருக்கிறதுல ஒரு அகதிகள் மாதிரி நம்ம ஊருக்குள்ளேயே நம்ம ஏதோ எதிரியை பாக்குற மாதிரி ஒரு பெரிய வார் ஒண்ணு போயிட்டு இருக்கு சார். அது இது முதல்ல இது முடிக்கணும், இந்த வார் முடியணும், இந்த வார் வரக்கூடாது. இது பேராபத்து, இது பேராபத்து. நம்ம ஒரு வேலைக்கு போறோம், நல்லா இருக்கிறேன், என் குடும்பம் நல்லா இருக்குங்கிறது பெரிய விஷயம் கிடையாது சார். அது தனிப்பட்ட முறையில நடுநிலைன்னு சொல்லிட்டு நான் பேசாம இருந்தது. இது நமக்கு என்ன சார் பிரச்சனை, நமக்கு என்ன சார் பிரச்சனை? ஆனா நாளைக்கு இந்த வார்ல நானும் பாதிப்பேன், என்னை அறியாம நானும் பாதிப்பேன். தொழில் வளம் கீழே போயிடும், கலாச்சாரம் கெட்டுரும், சண்டை வரும், மனிதனுக்கு மனிதன் உதவியா இருக்க மாட்டான், ஒற்றுமையா இருக்க மாட்டான். நம்ம எப்பவுமே நம்ம சொல்லக்கூடிய சமத்துவம் சமத்துவம் என்பது சமாதி ஆயிடுச்சு. சோ என்னை போல வேண்டுதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் எதை செய்தாலும் அது அரசியலா தான் பார்க்கணும். இப்ப நானே ஒரு கட்சியில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க சார், சும்மா ஒரு உதாரணம், நான் ஒரு கட்சியில் இருக்கேன், நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க, என் கட்சி தலைமை கொண்ட கொள்கையே தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். அப்ப நான் என்ன பண்ணுவேன், ஐலசா ஐலசான்னு கடப்பாரை வச்சு முட்டு கொடுத்துட்டே இருப்பேன். கரெக்டா? நீங்க உங்க கட்சியில இருக்கு, நீங்க ஒரு கட்சியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்றது நியாயமா இருக்கும், உங்க கட்சியில் இருக்கிற கொள்கை தவறா கூட இருக்கும். நீங்க ஒரு கடப்பாரை வச்சு எதிர்ப்பு மம்பட்டி வச்சு அதை தடுத்துட்டே இருப்பீங்க, இந்தா வாங்கிக்க, இந்தா வாங்கிக்க. இந்த ரெண்டு பேர்த்த விட்டு இன்னும் ரெண்டு பேர் வேற கொள்கையோடு இருப்பான். அந்த ரெண்டு பேரும் முட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பான், அப்படியே மாடு முட்டுக்கிற மாதிரி. சரி, இதுல யார் நல்லவர்? இதுக்கு விடை இருக்கா? விடையே கிடையாது சார். நீங்க போடுற சண்டைக்கு என்ன தெரியுமா எழுதுக்கிறீங்க? அங்க வந்து என்னோட பேரு முருகனா இருந்தா எனக்கு ஒரு பேரு, வேற பேர் வச்சிருக்கீங்க. அங்க உங்களுக்கான பேரு இந்த சண்டை போடுறவன் இஸ்மாயிலா இருந்தா நீங்க அதுக்கு ஒரு பேர் வச்சு திட்டுறீங்க. அந்த சண்டை போடுறவன் பீட்டா இருந்தா நீங்க அதுக்கு ஒரு பேர் வச்சு திட்டுறீங்க. நான் பேசுறது உங்களுக்கு புரியுதா? நீ திட்டுவதற்கு ஒண்ணு அவன் குடும்பம், தாய், தாரத்தை திட்டுற. இதை விட்டீங்கன்னா மதத்தை திட்டுற. உனக்கு கையில கிடைக்கிறது இன்னொருத்தனை ஈஸியா செடியூஸ் பண்ற. உங்களை நாம் எதை செய்தால் உங்களை வந்து உங்களை டெம்ப் பண்ண முடியும், உங்களை கோபம் மூட்ட முடியும். அப்ப நீங்க அதை செய்து எனக்குள்ள அன்பு எப்படி பிறக்குங்கிறீங்க? அன்பு எப்படி வன்மான பிறக்கும்? சோ இப்படிதான் இன்னைக்கு நாடு இப்படி போயிட்டு இருக்கு சாமி.
ஹாப்பி ஆரம்பிச்சு போயிட்டு தான் இருக்கு.
சூப்பர், நல்லா போதா? கூட்டம் எப்படி இருக்கு? பயங்கரமா இருக்கா? ஜரூரா இருக்கோ? பாத்தீங்களா?
பிக் பாஸ்ல
சாமி இப்போ சொல்றேன் சாமி, நான் ஹாப்பி சீட்டுக்கு எதிரானவன், இவன் என் மக்களுக்கு எதிரானவன், அந்த கருத்தே இல்லை சாமி. நிறைய பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு நிறைய பதிவு பார்த்தேன், நிறைய பேர் நான் திட்டி எல்லாம் போட்டிருந்தாங்க, வழக்கெல்லாம் போட்டாங்க. நான் ஹாப்பி சீட்டுக்கு எதிரான ஆள் கிடையாது சார். நீங்க நான் திரும்ப திரும்ப என்ன சொல்றேன்னா, அங்க ஒரு விஷயம் பாதிக்கப்படுகிறது. நிறைய பேர்த்த நான் சந்திக்கிறேன், நிறைய பேர்த்த பார்த்தேன், நிறைய பேர் பாதிச்சிருக்கிறாங்க. இந்த இளைய தலைமுறையை விற்கும் போது போதைகளாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும் நிறைய இடத்துல அது நடக்க ஆரம்பிக்குது, அதை தடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெற்றோருடைய இடத்துல இருந்து நான் ஒரு விஷயத்த சொல்றேன். பெற்றோர் இடத்துல இருந்து சொல்றேன் சாமி. அதை நான் வந்து சொன்னது, நீங்க ஒரு அம்மா அப்பாட்ட போய் கேளுங்க, உங்க வீட்டுல குழந்தை இருக்கா, உங்க அம்மா அப்பாட்ட கேளுங்க, இல்ல இவங்ககிட்ட போய் கேளுங்க, ஏங்க இந்த ஆள் இப்படி சொல்றான், சொல்றது சரியான்னு கேளுங்க சாமி.
அரசு வலியுறுத்துறீங்களா?
எல்லாரும் அது என்ன சொல்லுவாங்க, நல்லதானப்பா சொல்றான்னு சொல்லுவாங்க. அந்த வகைதான் யோசிக்கணும். இப்ப இதையே நான் என்ன சொல்றேன், இப்ப உங்க அம்மா எங்க அம்மா இல்ல விவசாயம் பண்றாங்க, ஹாப்பி சீட்டு நேரா விவசாயிகளுக்கு போனா இன்னும் சூப்பரா இருக்கும்ல.
பொள்ளாச்சி விவசாயி, உடுமல்பேட்டை விவசாயி, வாங்கப்பா எல்லாம் ஏர் ஊட்டி களைச்சு போய் எல்லாம் ஆளாளுக்கு கால் வலிச்சிட்டு இருக்குது, எல்லாம் காடு நல்ல விஷயம் சார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அதனால நான் என்ன வேண்டுகோள் வைக்கிறேன்னா, ஹாப்பி ஸ்ட்ரீட் ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்கு இந்த இளைஞர்களுக்கு மட்டும் வைக்காம ஹாப்பி ஸ்ட்ரீட் பெத்த அம்மா அப்பாக்களுக்கு, குடும்பத்தை காப்பாத்துறவங்களுக்கு, விவசாயிகளுக்கு, கைவெட்டி தள்ளுறவங்களுக்கு, இந்த மாதிரியான கஷ்டப்படுறவங்களை ஊக்குவிக்கிற வகையில ஒரு விஷயம் நடந்துன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் ஆனந்தமா இருப்பாங்கல்ல. ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்ற பசங்க ஃபீஸ் கட்டுறது இல்ல. இந்த ஃபீஸ் கட்டி கஷ்டப்பட்டு கடனை வாங்கி 5 லட்சம் 10 லட்சம் கட்டுற அப்பனுக்கு தான் ஸ்ட்ரெஸ். அவனுக்கு இந்த போட்டி டான்ஸ் எல்லாம் வச்சோம்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன். நீங்க எதையாவது அதை நெகட்டிவாவே யோசிக்காதீங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? ஆனா ஆடுக்கு சார், இல்ல ஆடுக்கு நல்லா இருக்கும், நல்லா சிறப்பா இருக்கும், ஆடு நல்லா இருக்கும் தான் நானும் விரும்புறேன். நல்லா இருக்கும், அமோகமா இருக்கும்.
பிக் பாஸ்ல வந்துட்டு சோசியல் மீடியா பெண்கள் பேசுறது உள்ள போட்டு நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து கலாச்சார மாற்றம் வர மாதிரி தெரியுது. அதை நீங்க பாருங்க நிகழ்ச்சியை.
சார் ஒரு ஷோ முன்னாடி Bigg Boss Bigg Boss Bigg Boss நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். எல்லாருமே சொல்லுவாங்க பிக் பாஸ் எப்படி நடந்ததுன்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த யூடியூப் சமூக வலைத்தளங்களை பார்த்ததுக்கு அப்புறம் அது ரொம்ப ஒண்ணுமே இல்லாம இருக்க. நீங்க மொபைல்ல பாக்குறதெல்லாம் நல்லா இருக்கா? நான் கேட்கறது நீங்க மொபைல்ல பாக்குறீங்களா சாமி? தினந்தோறும் உட்காந்து பாத்ரூம்லயோ இல்ல வெளியோ இல்ல அப்படியே காக்குறவங்க என்ன இருக்கு? திருக்குறளை பத்தியா போடுறாங்க இல்ல இல்ல நம்ம பாட்டி கதையை எழுதுறாங்க. அதை விட என்ன சார் இவனும் அதே மனிதன் தான், அவனும் அதே மனிதன் தானே. பிக் பாஸ் பாக்கல பாக்கலன்ட்டு பூரா பயில பாக்குறான். இந்தியாவில நம்பர் 1 ரேட்டிங் இருக்குல்ல. ஐயய்ய, ஏன்னா இதெல்லாம் சோங்கள ஏன் ஐயோ பார்க்கவே முடியாதுன்னு இவெல்லாம் பார்ப்பான். கரெக்டா? என்ன நடக்குதுன்னு உட்கார்ந்து பார்த்துட்டே இருக்கீங்க. உண்மைதானே சார் நான் சொல்றது? ஸோ அதனால வந்து இதுக்கு வந்து சார் உலகத்துல எதையும் தடுக்கவே முடியாது. போதை கலாச்சாரம் சீரழிவுன்னு தெரியுதா இல்லையா? இதுக்கு போதை விற்காத இடம் என்னது இருக்கா? எத்தனை இடத்துல போலீஸ் காவல்துறை கைது செய்யுது? விமானத்துல வர முடியாது. ஆனா 500 ml தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு தான் மாட்டிக்குது, உடனே பிடிக்கிடுவாங்க. அட வீட்டுக்கு ஒரு மஞ்சள் தூள் வாங்கி போனோம் சார், அதை எடுத்து வச்சிருவாங்க. தண்ணி பாட்டில் வச்சு எடுத்து வச்சிருவாங்க. ஆனா படிக்கும்போது எப்படி இருக்கு? எங்க இருந்து வருது இத்தனை டன்னு? இத்தனை டன்னு எங்க இருந்து வருது? எங்க பாதுகாப்பு இருக்குதோ அங்கிருந்து தானே வந்திருக்கோம். இல்ல பூரா வானத்துல காத்துல உஃப்னு ஊதி விட்டு பூரா வலைய வச்சு குடிச்சாங்களா? கிடையாது. இல்ல அது சொல்றது உண்மைதானே சார்? லீகல் இல்லீகல். அப்ப இல்லீகலா இருக்கிற விஷயம் இருக்குதானே செய்யுது.
மது கடை விற்கிறோம், நம்ம விற்கிறோம். சேஃப்டிக்கு என்ன பண்றோம்? மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, குடிக்காதீங்க நம்மளே தான் சொல்றோம். ரெண்டுமே நம்ம தான் செய்யறோம் இல்லையா? அப்ப யார் திருந்தணும்? குடிக்கிறவன் தான் திருந்தணும். போதை வந்துருச்சு, யார் திருந்தணும்? போதையை யூஸ் பண்ணதான் திருந்தணும். நம்மளாக திருந்தலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாட்டை நம்ம எப்படி திருந்துறது? நாட்டை நம்ம திருத்தவே முடியாது சார். சினிமா படமா கிளைமேக்ஸ் இதுல வந்து கத்தி எடுத்து ஒரு 8 80 பேர்த்த வெட்டுவான் பாத்துருக்கீங்களா? ரத்தமெல்லாம் பீச்சி அடிக்கும், அப்படியே எல்லாம் ரணகலமா இருக்கும். வெட்டிட்டு அப்படி கையெடுத்து ஒரு சல்யூட் போட்டிருந்தா இன்று முதல் சிட்டி கமிஷனராக பதவி 80 கொலை பண்ணிட்டு சிட்டி ஒரு செகண்ட்ல நடந்துக்கும். ரியல் வாழ்க்கை நடக்குமா? வெளுத்து எடுத்துருவானுங்க வெளியே. ஏன்னு முறைச்சாவே அடிச்சுவாங்க தலைவர். இல்ல ஏன்னு ஒரு கேள்வி கேட்க முடியுமா சமூகத்துல? இன்னைக்கு சமூகம் அப்படி இருக்கு.